பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணி நீக்கம், செயல் தலைவராக நியமனம். ராமதாஸ் அதிரடி அறிவிப்பு. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். பாமகவின் தலைவராக இனி தாமே செயல்படுவதாகவும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாமகவின் செயல் தலைவராக மட்டுமே செயல்படுவார் என்றும் அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாமகவின் இளைஞரணி தலைவராக பேரன் முகுந்தனை டாக்டர் ராமதாஸ் நியமித்ததை அக்கட்சியின் சிறப்பு பொதுக்குழுவிலேயே கட்சித் தலைவரான அன்புமணி ராமதாஸ் மிக கடுமையாக எதிர்த்தார். அத்துடன் பாமகவினர் தம்மை சந்தித்து ஆலோசனை நடத்த பனையூரில் தனி அலுவலகம் திறந்தார் அன்புமணி ராமதாஸ். இதனைத் தொடர்ந்து தந்தை டாக்டர் ராமதாஸ் மகன் அன்புமணி இடையே சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக கூறப்பட்டது. இதனால் அப்பாவும் மகனும் சமாதானமாகிவிட்டதாகவும் தகவல்கள் தெரிவித்தன. இந்த நிலையில் இன்று திடீரென டாக்டர் ராமதாஸ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் நிறுவன தலைவரான தாமே இனி கட்சியின் தலைவராக செயல்படுவதாகவும் தற்போதைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் இனி செயல் தலைவராக மட்டுமே இருப்பார் என டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலை முன்வைத்து தாம் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக டாக்டர் ராமதாஸ் கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எதிர்வரும் சட்டசபை தேர்தலில் பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துள்ளேன். அதனை செயல்படுத்த வேண்டி கட்சி அமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என கருதி என் முழு மனதுடன் இந்த அறிவிப்பை நான் வெளியிடுகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி எனும் அரசியல் இயக்கத்தை தொடங்கிய நிறுவனராகிய ச ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதுடன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார்.